விஜய் அனாமிகா கல்யாணம் நல்லபடியாக நடந்துகிட்டே இருக்குது. சம்பிரதாயம் எல்லாமே மேடையில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே மகா பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க காயத்ரி. வந்த உடனே அப்படியே கத்துறாங்க, இங்கே பாரு மகா, எத்தனை நாள் நினச்சிட்டு இருந்தீங்க என் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படின்னு காயத்ரி பயங்கர கோவமாக கத்துறாங்க. அத்தை சின்னத்தை என்ன அத்தை சொல்கிறீங்க, எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு மகா சொல்கிறாங்க. உனக்கா ஒன்றுமே புரியல, எல்லாம் குடும்பத்தோட பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க காயத்ரி. அதை கேட்டோடனே சித்ராதேவி அப்படியே சிரிக்கிறாங்க. அப்போ கௌதம் கேட்குறாரு, அம்மா என்னம்மா பண்ண, ஏதாவது பண்ணியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாடா, நான் தான் அடுத்த அடுத்த பிளான் பண்ணியிருக்கேன். என்ன தெரியுமா பண்ண, அந்த பிரபா இருக்கா இல்லை, ஆ சொல்லுமா என்னாச்சு, மதனை வச்சு நம்ம ஏதாவது பண்ணலான்னு நினச்சேன், ஆனால் முடியல. அடுத்தது அந்த பிரபா மாட்டினா, அந்த பிரபாவை அவங்க அம்மா கூட்டிகிட்டு போகிறத நான் பார்த்தேன், பின்னாடியே போனேன், பார்த்தா ரூம்குள்ளே வச்சு பூட்டிட்டு வெளியே வந்துட்டா. அப்புறம் நான் யோசித்தேன், கண்டிப்பாக அந்த பிரபா கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை கூப்பிட்டு இன்னொரு ரூம் சாவி இருக்கான்னு கேட்டு ஓப்பன் பண்ணி உள்ளே போனால் அந்த பிரபா உளறிக்கிட்டு இருக்கா. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் விஜய், உன்னை பார்த்ததுலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நீ என் மனசில் இருக்கன்னு நான் தெரிஞ்சுக்க ரொம்ப டைம் எடுத்தது. நீ செய்கிற ஒவ்வொரு வேலையும் எனக்கு பிடிக்கும் தெரியுமா, நீ என்ன நிறைய வேலை செய்ய சொல்லுவ, அதுவும் எனக்கு பிடிக்கும். உனக்கு கல்யாணம்னும் போது என்னால் தாங்க முடியல விஜய், விஜய் நீ அனாமிகாவை லவ் பண்ணுறன்னும் போது என்னால் தாங்க முடியல, மனசு வலிக்குது விஜய். ஆ வேணாம் வேணாம் வேணாம், இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, உனக்கு கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரபா அப்படியே உளறாங்க. உளறது எல்லாமே அப்படியே வீடியோவாக எடுத்துக்கிட்டாங்க சித்ராதேவி. எடுத்துக்கிட்டு என்ன பிரபா என்ன உளர்ற? ஆமாம் எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், வீட்டை அம்மா பூட்டிட்டு போயிட்டாங்க, வெளியே என்னால் போக முடியாது அப்படின்னு பிரபா சொல்கிறாங்க. ஏன் போக முடியாது, நான் டோரை ஓப்பன் பண்ணி தான் உள்ளே வந்தேன், வா நான் உன்னை கூட்டிகிட்டு போட்டா வெளியே வரியா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அப்படியே பிரபா வெளியே கூட்டிகிட்டு போய் விடுறாங்க. அவளை வெளியே விட்ட உடனே அந்த வீடியோவை எடுத்துகிட்டு போயிட்டு காயத்ரி கிட்ட நான் தான் கொடுத்தேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா உன் குடும்பத்தில் மூணாவது மருமகளாக வரத்துக்கு அந்த பிரபா ரெடியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போட்டு காட்டினேன். இப்போ நீ என்ன பண்ண போகிற தெரியுமா, இந்த வீடியோவை போயிட்டு அங்கே இருக்க டிவியில் போட்டு காட்டு, எல்லாரும் பார்க்கட்டும், அப்போ தான் அந்த குடும்பமே அசிங்கப்படும். ஆனால் இதனால் நிறைய பிரச்சனை வரும், அதை நீ தான் பார்த்துக்கணும், என்ன எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சித்ராதேவி சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்துகிட்டு போய் அப்படி காட்டுறாங்க மகா கிட்ட, பாரு நீ என்ன பண்ணி வச்சிருக்க, உங்கள் குடும்பம் என்ன பண்ணியிருக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை போட சொல்கிறாங்க. டிவியில் போடுறாங்க. எல்லாருமே பார்க்குறாங்க. பிரபா உலரத்தை எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க எல்லாருமே. ஐயோ என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி மகா ஐஸ்வர்யா யாராலையுமே எதுவுமே பேச முடியல. குடும்பமா இது, எல்லாரும் ஏமாத்துற குடும்பம், மூணாவது மருமகளாக வரப்போறியா, ஓ விஜய் அனாமிகா கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி எல்லாருமே கேட்குறாங்க. என் பொண்ணு அப்படியேப்பட்டவ கிடையாது, இங்கே பாருங்க, தயவு செய்து எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், வா பிரபா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போறாரு. என்ன என்ன ஓட பார்க்குறீங்க, ஓடலாம் நீங்கள் கூடாது, இங்கே எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க.
இது ரொம்ப ஏமாத்துறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க, நல்லா பணக்கார வீட்டு குடும்பம், அதனால தானே இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சித்ராதேவி கேட்குறாங்க. இதுக்கு மேலே என் குடும்பத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் தப்பாக பேசக்கூடாது அப்படின்னு மகா பயங்கரமாக கத்துறாங்க. தயவு செய்து எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் பார்க்குறாரு, பார்த்து பிரபாவை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அனாமிகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்போ சொல்கிறாங்க பிரபா, இங்கே பாருங்கள், நான் வந்து விஜயை விரும்பினது உண்மைதான், ஆனால் அது எதுவுமே விஜய்க்கு தெரியாது, என் மனசுக்குள்ளே மட்டும் தான் இருந்தது, நான் தெரியாமல் உளறிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செய்து நான் மன்னிச்சிடுங்கன்னு. அதெல்லாம் எப்படி மன்னிக்க முடியும், குடும்பத்தை அழிக்கணும் தானே இதெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர.